அனைவருக்கும் வணக்கம். குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் கதை பாடல்களில் இன்பமும் துன்பமும் என்ற கதையை நாம் கேட்கவிருக்கிறோம். அதாவது ஒரு காகம் ஒன்று மரத்து மேலே உட்காந்துட்ருக்கு. நல்ல வெய்ய நாள். அந்த நாளில் ஒரு பாம்பு ஒன்று வெளியில் வந்தது. வெளியில் வந்து வெயில் தாங்க முடியாமல் மயங்கி சாலை ஓரத்தில் கிடந்தது. இந்த பாம்பு செத்து போச்சுன்னு நினச்சிக்கிட்டு இந்த காகம் தூக்கிட்டு போய் சாப்பிட்டுலான்னு சொல்லிட்டு தூக்கிட்டு உயர பறந்து உயரமான ஒரு இடத்துல உட்காந்து இந்த பாம்பை சாப்பிடலான்னு பார்த்தது. அந்த நேரம் மயக்கம் தெளிஞ்ச பாம்பு இந்த காக்காவை கடிச்சிடுச்சு. இந்த காக்காவை கடித்த உடனே இந்த காக்கா பாம்போட விஷத்தால் கீழே விழுந்து துடி துடிச்சு இறக்கக்கூடிய தருவாயில் நினைக்குது, ஆஹா இந்த பாம்பை சாப்பிட்டு சந்தோஷமாக இன்னை வாழ்நாளை போக்கலாம், இன்னைய நாள் போக்கலாமே அப்படின்னு நினச்சின்னு இருந்தோம். ஆனால் கடைசியில் இன்னைய நாள் நமக்கு இப்படி ஒரு துன்பமான நாளாக போச்சே அப்படின்னு இந்த காக்கா நினச்சிக்கிட்டே இறந்து போச்சான். ஆமாங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இந்த பாடலாக கவனிங்க. நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், இன்பமாக இருக்கட்டும் துன்பமாக இருக்கட்டும், அது வந்து நமக்கெல்லாம் அடுத்தவங்களால் வர்றதில்லை, அது நம்மளுடைய செயலால் வரக்கூடியது தாங்க.